கொலைக்கு காரணமே இந்த பொம்பளை தான். பாவம் அந்த பையன் நல்ல பையன், நல்ல பையனை போட்டு அடிச்சு இப்படி சந்திரகோலப்படுத்தி செஞ்சு விட்டாங்க.
நகைக்காக போய் அப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு மோட்டிவேஷன்லாம் வந்து நடந்திருக்கு.
முதல் குற்றவாளி, 1ஆம் நம்பர் குற்றவாளி. ரெண்டாவது வந்து எஃப்ஐஆர் போட்டால் இவ தான் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு. கல்யாணம்னா எந்த தேவைங்கிட்டையும் உருப்படியாக இருந்ததே கிடையாது. பெரிய அவசாரி. நான் கொடுத்த பணம் 2.5 லட்சம் ரூபா டீ கடை வச்சு நடத்திக்கிருக்காரு அவர். பாவம் அவர்கிட்டையும் நான் சொல்லி வாங்க வா வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி போய் கொடுத்து நானும் காசு கொடுத்துக்கிட்டேன்.
நாங்கள் ஒரு 2011 இதே மாதிரி வேலை வாங்கி தரோம்னு சொல்லி பணம் 2.5 லட்ச ரூபா கேட்டாங்க அன்றைக்கி. உடனே நகையெல்லாம் அடகு வச்சு கொடுத்தோம் அன்றைக்கி. ரொம்ப கஷ்டம். என்னங்க உடனே வேலை வாங்கி தரோம்னு சொல்லி கேட்டப்ப நாங்கள் பணம் கொடுத்து அவங்க இன்னொரு ஆளை கொடுத்த கொண்டு ஓட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்புற மாதிரி இல்லை, வேலையை வாங்க பணம் கொடுங்க, இல்லை நாங்களே அதை ராவிக்கிட்டு இருக்கோம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டாங்க. சரி என்ன இருந்தாலும் கம்ப்ளைண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உள்ளூர்காரங்க தானே, பேசி கீசி பணம் கொடுத்தது உண்மை வாங்கினது உண்மை. நேரில் பேச போனால் எங்களோட சண்டைக்கு வந்துட்டாங்க.
நாயை வச்சுலாம் துரட்டி விட்டாங்க ஒரு டைம். திருப்பி நாங்கள் அந்த நகையை திருப்பி சொந்தக்காரங்களுக்குலாம் கொடுக்க முடியல.
தாலியை கூட விற்று வட்டி கட்டியிருக்கோம். வேற எதுவுமே கிடையாது வீட்டில். எங்களுக்கு புருஷன் மண்டாட்டிக்கும் சண்டை அடிக்கடி வரும். நீங்கள் தானே கொடுத்தீங்க, பணம் பூரா போச்சு, என் பிள்ளை பொழப்பு போச்சு அப்படின்னு இந்த 10-14 வருஷமா வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
பேப்பரு பேப்பரு பேப்பர் எம்பிட்டு பேப்பருங்க அனுப்பிச்சுருக்கேன் தெரியுமா? இப்போ நான் வர்ற கஷ்டம் அப்படியே கஷ்டம், சாப்பிட்ற கூட வழி இல்லாத அளவுக்கு இருக்கேன்.
பேங்க் வட்டியாக கட்டி திருப்பி அடை வச்சு அடை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு அந்த சொந்தக்காரங்களுக்கு நகையை திருப்பி கொடுத்தோம்.
எனக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். 14 வருஷம் ஆச்சு பணத்தை கொடுத்து.
நிக்கிதா அவர்களால நீங்க என்னென்னமா கஷ்டப்பட்டீங்க?
ஐயா நாங்கள் வட்டிக்கு வாங்கி வாசிக்கு வாங்கி எங்கெல்லாம் பிச்சை எடுத்தது மாதிரி தான் எடுத்து கட்டணும். அந்த கொடுக்கறதுக்கு வழியே இல்லை. இதுலேருந்து என் மகன் என் மருமகன் பிரிஞ்சே இருக்கான். இப்போ தான் ஒன்று செஞ்சுருக்கான். என் மகனுக்கு 2 பொம்பளை தாலியை கூட விற்று வட்டி கட்டியிருக்கோம். வேற எதுவுமே கிடையாது வீட்டில். எங்களுக்கு புருஷன் மண்டாட்டிக்கும் சண்டை அடிக்கடி வரும். நீங்கள் தானே கொடுத்தீங்க, பணம் பூரா போச்சு, என் பிள்ளை பொழப்பு போச்சு அப்படின்னு இந்த 10-14 வருஷமா வட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். எந்த நகையும் திருப்பலை, யார்கிட்டையும் கொடுக்க முடியல, வாங்க முடியல. சொல்கிறவங்கட்டெல்லாம் கேட்குறவங்கட்டெல்லாம் வட்டி கட்ட மாட்டாப்புல முழிச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இந்த காசை எப்படியாவது ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுக்க பாரு.
அவங்க எங்கள் ஆலம்பட்டி தான், ஆலம் எங்கள் ஊர் தான். நாங்கள் ஒரு 2011 இதே மாதிரி வேலை வாங்கி தரோம்னு சொல்லி இது அவங்க அம்மா, அவங்க அப்பா ஜெயம்பெருமாள், அவங்க அண்ணன் கவியரசு எல்லாம் இருந்தாங்க வீட்டில். அந்த மாதிரி எனக்கு நான் என்ன எவ்வளோ கேட்டாங்க, நான் +2 படிச்சிருக்கேன்னு சொன்னேன். உங்களுக்குன்னா சத்துணவு பொறுப்பாளர் வேலை வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் 2.5 லட்ச ரூபா கேட்டாங்க அன்றைக்கி. அப்போ நான் சரின்ட்டு ரெடி பண்ணி அப்போ ஒரு வாரம் டைம் கேட்டு வந்து எங்கள் வீட்டில் நகையெல்லாம் அடகு வச்சு கொடுத்தோம் அன்றைக்கி. ரொம்ப கஷ்டம்.
நகையை அடகு வச்சு கொண்டு போய் கொடுத்து ஒரு வாரத்தை உங்களுக்கு வேலை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வேலை சரின்ட்டு பணத்தை கொண்டு வந்து திருப்பி ஒரு வாரம் கழிச்சு போனால் அப்புறம் ஒரு மாதம் டைம் கேட்டாங்க. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு போனால் அப்படி இப்படி 2-3 மாதம் ஆயிடுச்சு. என்னங்க உடனே வேலை தரணும்னு சொல்லி கேட்டப்ப இந்த மாதிரி நாங்கள் பணம் கொடுத்து அவங்க இன்னொரு ஆளை கொடுத்து கொண்டு ஓட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்புற மாதிரி இல்லை, வேலையை வேணாம், பணம் கொடுங்க. இல்லை நாங்களே அதை ராவிக்கிட்டு இருக்கோம், தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு திருப்பி நாங்கள் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். போலீஸ்காரங்க கூப்பிட்டு வந்து விசாரிச்சா பணம் வாங்கலாம் உண்மைதான் சொன்னாங்க. சொல்லிவிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி பணம் தான் இப்போ நாங்கள் நேரில் பேச வர போனேன். வெளியில் போய் சரி என்ன இருந்தாலும் இப்போ கம்ப்ளைண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உள்ளூர்காரங்க தானே, பேசி கீசி பணம் கொடுத்தது உண்மை, வாங்கினது உண்மை. நேரில் பேச போனால் எங்களோட சண்டைக்கு வந்துட்டாங்க. பணம் கொடுத்த இடத்துல நீ பணம் கொடுத்தேன்னா நீ இப்போ police ஸ்டேஷனில் போய் கேளு, இங்கே எதுக்கு வர்றீங்கன்னு சொல்லி எங்களோட சண்டை போட்டாங்க.
பூரா பிராடு பித்தலாட்டங்க நம்ம பொம்பளைங்க தான். யாரும் ஒழுக்கமான பொம்பளை கிடையாது, ஒழுக்கமும் இல்லை. அந்த பொம்பளையை பொறுத்தவரை ஒழுக்கம் இல்லை. மூணு கல்யாணம், நாலாவது கல்யாணம், 4 பேர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணால் எந்த தேவைங்கிட்டையும் உருப்படியாக இருந்ததே கிடையாது. பெரிய அவசாரி, லேசான கிடையாது. அன்னைக்கெல்லாம் நல்லா பொம்பளையாக இருந்திருந்தால் ஒருத்தங்கிட்ட கட்டி வாழலாம், அது வாழே கிடையாது. நான் கொடுத்த பணம் 2.5 லட்சம் ரூபா. என் நண்பர் இவர் டீ கடை வச்சு நடத்திக்கிருக்காரு அவர். பாவம் அவர்கிட்டையும் நான் சொல்லி வாங்க வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி போய் கொடுத்து நானும் காசு கொடுத்துக்கிட்டேன். நான் கொடுத்தது வந்து 2 லட்ச ரூபா கொடுத்தது வந்து நிகிதா என் மருமகளுக்காக வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றின அந்த கூலி வாங்கிறேன். அவங்க லேஸ்பட்ட ஆள் கிடையாது. எவனையும் நான் விட்டி வைக்கிற மாதிரி நானும் லேசாக விட மாட்டேன் இனிமேல் போகிற காலத்துக்கெல்லாம்.
அவங்க கவின், அவங்க ஜெயபெருமாள், சிவகாமி, நிகிதா எல்லாம் ஒரே மாதிரி உட்காந்துருப்பாங்க. அப்போ இவங்க எங்கள் பொண்ணு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. எல்லாம் இருந்து பணம் வாங்கியிருந்தாங்க. திருப்பி கொஞ்ச நாள் ஆகி அது கொடுக்காம இருக்கோம். நாங்கள் வீட்டுக்கு கேட்டு போனால் சண்டை போட்டாங்க எங்களோட. நாயை வச்சுலாம் துரட்டி விட்டாங்க. ஒரு டைம் சண்டை போட்டாங்க. திருப்பி நாங்கள் அந்த நகையை திருப்பி சொந்தக்காரங்களுக்குலாம் கொடுக்க முடியல. பேங்க் வட்டியாக கட்டி திருப்பி அடை வச்சு அடை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு அந்த சொந்தக்காரங்களுக்கு நகையை திருப்பி கொடுத்தோம்.
இப்போ அவங்க தொடர்ச்சியா இதே மாதிரி நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க.
ஆமாம், பக்கத்து எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் ஏமாற்றிருக்காங்க. மீடியில் வரைக்கும் வந்திருக்கு, அந்த வந்திருக்காங்க. எங்கள் ஊரில் முருகேசன் சொல்லி அது அவர் சொல்லி தான் நானே பணம் கொடுத்தேன். அவரும் கொடுத்துருக்காங்க. நான் 2 லட்சம், அவர் 2.5 லட்சம் கொடுத்தாரு முருகேசன். அதே மாதிரி பச்சைக்கோப்பம் தெய்வம்னு ஒருத்தர், அவர் காலேஜ் ப்ரொஃபஸர் அவர். அப்புறம் இன்னொரு அவங்க மச்சன் வினோத்துன்னு பேர், அவரும் கொடுத்துருக்காங்க. அந்த பையனும் கொடுத்துருக்காப்புல. அவங்க தெய்வம் சொந்தக்கார, ரெண்டு சொந்தக்கார பையங்க தான் அவங்க. அவங்க 15 ஆளுக்கு 15-20 லட்சம் நம்ம கொடுத்துருக்காங்க. அவங்க ஸ்டேஷன் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் போய் வாய்தாக்கு போய் ஆஜராகிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவங்க இது வரைக்கும் வாய்தாக்கு இந்த வாய்தா ஆஜரான மாதிரி தெரியலை, இல்லை வரல, கோர்ட்டுக்கே வரல. அப்படியே நம்ம என்ன செய்கிறாங்க, ஆளு கண்ணீர் மாற்ற இருக்கோம். பணம் கிடச்சா நல்லாயிருக்கும்.
நான் இப்போ கூட ஒரு சிஎம்க்கு ஒரு மனு அனுப்பிச்சி விட்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ கூட அனுப்பிச்சி விட்டு வந்திருக்கிறேன். ஒரு மாதம் இதை தெரிஞ்சு சொன்னாங்களே, வீட்டுக்குள்ளேயே போய் நுழைய வேணாம்னு.
வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவேன். நுழைஞ்சு காசை வாங்க விட மாட்டேன். இல்லாட்டி போனால் வந்து நான் இன்னும் இந்த 16ஆம் தேதி வாய்தா, அவங்களுக்கு வாய்தா. நான் 16ஆம் தேதி என்ன போகிறேன், உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் கம்பி இப்படி உடச்சி வீட்டுக்குள்ளே இருக்க போகிறேன். தெரியும் விட தெரிஞ்சதை பார்க்கட்டும், மீடியா வரட்டும், போலீஸ்காரங்க வரட்டும், நீதிபதி வரட்டும், எவன் வரட்டும், நான் பார்க்க பயப்பட போகிறது இல்லை. அந்த கடைசியில் நான் இப்போ இருக்கிறேன். எனக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் எனக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன். 14 வருஷம் ஆச்சு பணத்தை கொடுத்து ஏமாத்துறது, இவங்களுக்கு ஏமாத்துறது மற்ற மற்ற ஆள் நாங்கள் சொந்தக்காரங்க அவங்க விட்டு போடுவாங்க, நான் விடுற மாதிரி கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் 7 FIR, 7 FIRங்க. 7 FIRல வந்து 2 பேரும் நாங்கள் வழக்க போட்டிருக்கோம். பாவம் அவங்களாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு கஞ்சியே குடிக்க முடியாத அளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாவம் அவங்க அந்த அந்த லெவலில் இருக்க அவங்களோட நேரத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு காசு இல்லைங்க அப்படின்னு ஒரு 10 ரூபா 20 ரூபா கிடக்கு, அது கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். இந்த நிதி நான் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் கஞ்சி இல்லை, நாங்கள் பட்டினியாக கிடக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. அந்த குடும்பம் பூரா இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காளிங்க. இப்படி இருக்கும்போது என்ன கண்டிஷனில் இருக்க, நாங்கள் இனிமேல் வந்து இன்னி அடிதடியில் கூட இறங்குவோம், சொல்ல முடியாது.
இல்ல அவங்களுக்கு எப்படி ஏமாத்தணுங்கிறத நோக்கம் தானா? இல்ல
அது அதாவது எங்கிட்ட போனப்போ நாங்கள் டைரெக்டாக வந்து நாங்கள் இதில் தலைமை செயலகத்தில் பேசுவோம். அப்போ அவர் வந்து சப் கலெக்டராக இருந்தவர்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ பந்தாவாக போவாங்க வருவாங்க. நாங்கள் அதை நம்பி கார் ஒரு நேரத்துக்கு ஒரு காரில் வருவாங்க. கல்யாணமே ஆனமே தேடி கல்யாணம் முடிச்சாங்க அன்றைக்கி. அதனால சரி பெரிய ஆளாக இருப்பாங்க வாங்கி கொடுத்துருவாங்கன்னு நினச்சி ஏமாத்துறதான் சொன்னாங்க. அந்த நேரம் அவங்க பேசுறது வந்து நம்பிக்கையாகவே இருந்துச்சு, நம்புற மாதிரி இருந்துச்சு. பொய் தான், பொய் தான். அதுக்கப்புறம் சம்மந்தம் எதுவுமே போகல. நாங்கள் போனால் கூட சண்டைக்கு வரோம், அடிக்க வந்துடுவாங்க. அதனால் ஆமாம், அவங்க வீட்டாளுங்களே அங்கே உடனே அவங்க அதான் பெரிய ஆள் ஃபோன் போட்டால் ஆள் police வந்துடும் செஞ்சிடும். ஒரு சண்டை போட்டு police வந்துருச்சு. இந்தா இப்போ police என்ன சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் நின்றுக்குங்க, வீட்டுக்கு ஏன் போகிறீங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்க எங்களோட சண்டை போட்டாங்க. சார் நான் அப்புறம் அதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்னா நாங்கள் கோர்ட்டுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நானும் அவர் முருகேசன் ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது ஒன்றும் பணம் எங்கள் கைக்கு இன்னும் வரல, இந்த எதுவுமே இல்லை. அப்படியே நாங்களும் சரி அதோட விட்டுட்டு நினச்சாலே குடும்பத்தை ரொம்ப பிரச்சனை. அதனால விட்டுட்டு அடுத்த வேலை என்னன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
நேரில் பார்த்து கண்டிப்பாக வைவேன். சிக்கலை எங்கள் நானும் போயிட்டு அந்த வழியெல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். லேசாக விட போகிறது இல்லை. அவளை இவனையும் விட மாட்டேன். அவன் இந்த கவியரசன் அப்பன் பெரிய ஆள், அவன் செத்து போயிட்டான். அவன் இருக்கிறதுலையே 1ஆம் நம்பர் ஃப்ராடு, அவன் செத்து போயிட்டான். நீ ரெண்டாவது வந்து மயன் இருக்கான், கவியரசன் ஒருத்தன் இருக்கான். அவனுங்க வர்றது கிடையாது. வர எப்போ வர்றேன் எப்போ போகிறான்னு தெரியல.
எப்படி அது அவ்வளோ தைரியமா வெளியே நடமாடிக்கிட்டு இருக்காங்க?
நிலமா அடிக்கிறீங்க. அவங்க திருமணத்தில் கூடியிருக்காங்களாம்.
நிக்கிதா
திருமலா ஹோட்டலில் அது டோல்கேட் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறது தாய் மகள் 2 பேரும் இருப்பாங்க. அந்த பொம்பளை கூட இந்த இன்னைக்கு வேலைக்கு போகணும்னு சொல்லி போயிருக்கா போல. அங்கே வெளியே மேடி நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்தோடனே நீங்கள் பார்த்துக்கங்க, விட மாட்டேன்ட்டாங்களாம். எனக்கு திண்டுக்கல், என் மருமக்கு திண்டுக்கல், அந்த ஊரில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுவும் தெரியும். எல்லா விஷயம் தெரியாமல் ஒன்றும் இல்லை, எல்லாம் தெரியும். எங்கே போகிறேன் எங்கே போகிறான்னு தெரியல. இந்த கவியரசன் உடனே என்னால் பார்க்க முடியல. பணம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருப்போம், பேசிக்கிட்டு தான் இருப்போம், வீட்டில் போய் கேட்டுக்கிட்டு தான் இருப்போம்.
அந்த டைம்ல ஒரு 2.5 லட்ச ரூபாங்கிறது பெரிய காசு. அது
பெருசு அன்னைக்கு ரொம்ப அமௌண்ட்டுங்க. இன்றைக்கி அந்த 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 2 லட்சம் அன்றைக்கி ஒரு 2 பிளாட் வாங்கி போடணும்னா இன்றைக்கி 1 கோடிக்கு மேலே போயிருக்குங்க.
1 கோடி.
ம்.
ரோட்டு மேலே.
அந்த பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க? என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டு?
எவ்வளோ என்னென்ன கஷ்டப்பட்டுக்குன்றீங்க, எவ்வளோ பேப்பரு பேப்பரு பேப்பர் எம்பிட்டு பேப்பருங்க அனுப்பிச்சு விட்டுருக்கேன் தெரியுமா? இப்போ நான் வர்ற கஷ்டம் அப்படியே கஷ்டம், சாப்பிட்ற கூட வழி இல்லாத அளவுக்கு இருக்கேன். அந்த அளவுக்கு நான் இருக்கேன். இப்படி இருக்க சூழ்நிலை எனக்கெல்லாம் எவ்வளோ பேர் இருந்தேன்னா செத்தான்னா உள்ளே போனேன்னான்ற மாதிரி எனக்கெல்லாம் தோணுது. இப்போ செத்து போனவோ பரவாயில்ல, அவன் என்ன செய்யணும்னு பார்ப்பான், அந்த வழக்கு என்ன வழக்குன்னு பார்த்துக்குருவோம் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
உங்களோட பார்வைக்கு நிக்கிதான்னா அவங்க எப்படிப்பட்டவர்?
திருட்டு பேர் தான் அதெல்லாம் ரொம்ப மோசமான ஆளுங்க. இப்போ பார்க்கும் அதாவது நாங்கள் நம்ம தான் நினச்சோம், இப்போ பார்த்தா நிறையா வருது அந்த மாதிரி. இந்த மாதிரி தெரியல முன்னாடி. இப்போ அந்த அந்த பிரச்சனை வந்து அதெல்லாம் பாவம், அந்த அஜித் அந்த பையன்லாம் பாவம் என்ன என்ன பண்ணாங்கன்னே தெரியல. இப்போ இன்றைக்கி நம்ம தான் நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மீடியாவில் வரும்போது தான் நாங்கள் சரி நம்மளும் நமக்கு தெரிஞ்சு சொல்லுவோமே அப்படின்னு அப்போ வரேங்க.
இப்போ இந்த கேஸு நீங்க நிக்கிதா பத்தி எல்லாமே சொல்றீங்க.
ஆமாம்.
எல்லாமே இந்த இதுல இன்க்ளூட் பண்ணி அந்த திருப்புவன கேஸ்ல நீங்க அந்த அஜித்குமாரை பார்த்தனா எந்த அளவுக்கு அது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹா, அது அது அந்த அந்த காளித்தாயி தான் எங்களுக்கு நன்றி சொல்லணும். அந்த அம்மா, அந்த தாய் வந்து அந்த தாய் அது எங்களை பூரா காட்டி கொடுத்து விட்டுருக்கு.
சுயரூபம் தெரிஞ்சு
எல்லா பேத்துக்கும் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி காட்டி கொடுத்துருச்சு. பாவம் அந்த பையன் நல்ல பையன், நல்ல பையனை போட்டு அடித்து இப்படி சந்திரகோலப்படுத்தி செஞ்சு விட்டாங்க. இவ்வளோ பெரிய கொலைக்கு காரணமே இந்த பொம்பளை தான்.
இது பொய்யான புகார் தான் கொடுத்துருக்குமா?
நகையும் இல்லை நட்டும் இல்லை ஒன்றுமே கிடையாது. சும்மா ஒரு அது ஈகோ தான். இந்த ஈகோ தான் இவளுக்கு வந்து ஈகோ தான். இந்த ஈகோனால தான் அவன் செத்ததுக்கு காரணம்.
நகைக்காக போய் அப்படிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ இப்போ இதெல்லாம் பேச்சுவார்த்தை ரெண்டு பேருக்கு எந்த பிரச்சனை என்னன்னு தெரியல. நம்ம நேரில் பார்க்கலாம், நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, தெரியல. ஏதோ ஒரு மோட்டிவேஷன்லாம் அந்த நடந்திருக்கு. இந்த மாதிரி ஏதாவது பொய்யானது தான், பொய்யானது, உண்மையானதெல்லாம் கிடையாது, பொய்யானது தான் அது.
பொய்யான புகார் தான்.
முழுக்க முழு பொறுப்பும் அவ தான். இதை கண்ணு அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. இது எதுக்கு அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கு? முக்கியமான குற்றவாளி இவங்க தான். நான் இப்போ சொல்கிறேன், முதல் குற்றவாளி 1ஆம் நம்பர் குற்றவாளி. ரெண்டாவது வந்து எஃப்ஐஆர் போட்டால் இவ தான் ஃபஸ்ட்டு அக்யூஸ்டு. இவளை விட்டு வச்சுருக்காங்க. இது எப்படி செய்கிறாங்க என்னன்றது எங்களுக்கு தெரியல.
தெய்வம்ன்ற சார் அவர் காலேஜ் ப்ரொஃபஸர், அவர் ஒரு 8 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. இன்னொரு தம்பி வினோத்துன்ற தம்பி, அவங்க 8 லட்சம் கொடுத்துருக்காங்க. அந்த சார்லாம் ரொம்ப அவங்க குடும்பமே கஷ்டப்பட்டு இன்றைக்கி தான் புருஷன் பொண்டாட்டியே ஒன்று சேர்ந்துருக்காங்க. அவங்களும் நாங்கள் கொடுத்தவங்க எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டி கொடுங்க.
என் மகளும் என் மருமகனும் பேச மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட எங்கள் மருமக பேசாது. இப்படி பணத்தை வாங்கி எங்களை மோசம் பண்ணிட்டாரு, நான் வட்டி கட்டுறேன்னு என் மருமகளும் பேசாது. என் மகனுக்கும் பிஏ வரைக்கும் எம்இ வரைக்கும் படிக்கப்பட்டு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். மில்லில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் நாங்கள் வட்டி கட்ட முடியல. எப்படியாவது அந்த காசை வாங்கி எங்கள் கையில் கொடுக்க பாருங்க. நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு பிள்ளை குட்டி எல்லாருமே நல்லா இருப்பாங்க. எங்களுக்கு காசை ரெடி பண்ணி எங்கிட்ட அது கொடுத்து அந்த வட்டிக்கு வாங்கினதை அடைச்சிரும்.